அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம்ங்க, நம்ம இன்னைக்கு வந்தது தூத் பத்திரிக்கைங்க. ஆனா தூத் பத்திரிகை நாங்க இருக்க pulwamaல இருந்து தூத் பத்திரிக்கை வந்து எப்படியும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கடந்து வந்திருப்போம். ஆனா இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லா வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, யாரையுமே வந்து உள்ள விடல. ஸோ அதனால வந்து தூத் ஸோ தூத் பத்திரிக்கை போயிட்டு வர்ற வழியில தான் இந்த ஒரு நீரோட வந்து இருந்துச்சுங்க. அதோட இங்க வந்து ஐக்கியம் ஆயாச்சு. ஆஹ் பரவாயில்ல, ஒரு ஈவினிங் வரைக்கும் இங்க இருந்துட்டு அப்புறமா வந்து வீட்டுக்கு போய்க்கிடலாம் அப்படின்னு. நாங்க மட்டும் இல்லைங்க, பின்னாடி வந்து நிறைய ஆட்கள் வந்துருக்காங்க. ஆனா இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஷூட் பண்றது கொஞ்சம் நல்ல வசதியா இருக்கும், சைலண்டா இருந்துச்சு. அதனால நம்ம வந்து இங்கிட்டு வந்தாச்சு. ஏய் ஓ ஐயோ, கவுன்
Not a problem.
Ah gown new gown master. Jahama, are you playing with water? Okay.
No
Gown we remove inside.
I told somebody moving.
Gown. Wow. Yes. நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கு. தண்ணி வந்து செம சில்லுன்னு இருக்கு. நாம அங்க அடிக்கிற வெயிலுக்கு இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நல்ல பீஸ்ஃபுல்லா இருக்குங்க. அந்த இடத்தையே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நான் இருங்க பேக் கேமரா வச்சு காட்டுறேன். பாருங்களேன் இந்த பிளேஸ் வந்து எப்படி இருக்குன்னு. மாஸ்டர் வந்து காலை வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. Jaha, master, he likes his water. I said come, but he said I don't want to come. Water, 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 water. நல்லா summer க்கு இங்க வந்து இருக்கிறது சூப்பரா இருக்குங்க. Master, you like this place?
Oh, very beautiful place.
Huh? When we have to go to home?
Evening time.
Uh-huh. Master, yesterday lot of your sisters and brothers said congratulations to you.
Thank you very much.
ஃபைனலாங்க நேற்று நம்ம தூத்பத்திரிக்கு போனோம்ல, தூத்பத்திரிக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே வந்து அஞ்சு மணி ஆயிடுச்சு. அதோட வந்தாச்சு. இனி வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்காக அவுட் சைடு வந்து ஷூட் பண்ணலாம். ஆப்பிள் மரங்கள், அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ப்ளம் மரம், இந்த மாதிரி வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் வர்ற வீடியோக்கெல்லாம் அதை வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் இருக்கிற இடம் வந்து இப்போ நம்ம கட்டிகிட்டு இருக்க வீடு தான். இங்கே வந்து மாஸ்டர் வந்து நல்லாவே வந்து எனக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டு கீழே வந்து தெர்மோகோட், அப்புறம் வந்து கார்பெட் வந்து போட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நூர்ஜஹான் மேடம் வந்து படுத்து கிடக்குறாங்க. அந்த சைடு வந்து ஃபேன் கூட மாஸ்டர் வந்து வயர் இழுத்து வச்சு கொடுத்துட்டாங்க. ஹா master, come master, you also I told you that side very hard. இங்கே பாருங்க அவளை, நான் சொன்னேன்ல master, show me your face wet.
Why?
Ah very hard.
Very hot, that's it.
You want chill water?
No, no, no.
Ah மறுபடி கடுமையான வெயிலாக இருக்குங்க. ஆனால் அவளுக்குலாம் வந்து இங்கெல்லாம் வந்து அள்ளி போட்டும் த தடிச்சு தடிச்சு போயிடும். கொஞ்ச நேரம் இதா later you have to take bath.
I am take bath after ten minutes.
Ah
My phone?
Jahan, give phone to daddy. Oh no no no, give baby. Not tolerate. Uh-huh. I think you take bath later.
No, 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 rest.
I give melon juice.
Uh, melon juice this time.
Huh?
Thank you.
இந்த வெயிலுக்காக வந்து முலாம்பழம் இருக்குல்லங்க, அதுதான் வந்து வாங்கி வச்சுக்கிறது. லேசாக ஐஸ் போட்டு ஜூஸ் போட்டு குடித்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்காக தான் இங்கே வந்து மாஸ்டர் எனக்காக அந்த ஃபேன் வசதி எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் அதே இதில் உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸுங்க, அதையும் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். காஷ்மீரில் வந்து இங்கே summer ஹாலிடேஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இருபது நாள் வந்து விட்டுருக்காங்க. நல்ல வேலையாக போச்சுங்க. summer வெக்கேஷன் எப்போ வரும் வரும் அப்படின்னு தான் இருந்தோம். ஏன்னா இந்த வெயிலில் ஸ்கூல்லாம் போய் டீச் பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மேலே வந்து டின் தான் இங்கே போட்டு வச்சுருப்பாங்க. டின் வந்து எதுக்காங்க அப்படின்னா, இந்த காஷ்மீரில் வந்து வின்டர் ஸ்னோ வரும்ல, அதுக்காக மேலேயும் வந்து இது போட்டு வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிளைவுட், அதுக்கு மேலே வந்து டின். அப்படின்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. பாவம் குழந்தைங்க அதுகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப இதாக போயிடும். நல்ல வேளைக்கு இப்போ இருபது நாள் வந்து ஹாலிடேஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதனால வந்து பிரச்சனை இல்லைங்க. வீட்டுக்குள்ளேயே எப்படி நம்மளை தற்காத்துக்கிட்டு நம்ம உள்ளேயே வந்து இருந்துக்கலாம்.
No.
Burning ம் அங்கே பார்த்தீங்களா, மாஸ்டர் வந்து ஃபேன் எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபேன் அப்படின்னா சின்ன ஃபேன் தாங்க, பெருசு வந்து அப்புறமா வாங்கிக்கிறலாம் அப்படின்னு இப்போதைக்கு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறலாம். ஏன்னா இங்கே வந்ததுனால கொஞ்சம் வந்து சில்லுன்னு இருக்கு. அதை விட்டு நம்ம மர வீட்டுக்கு போனோம்னு வைங்களேன், அவ்வளோதான். இன்னொன்று நான் என்ன பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, ரைஸ் வந்து அங்கே மர வீட்டில் இண்டக்ஷனில் வந்து குக் பண்ணிட்டு இருக்கேன். இன்னி போய் நான் வந்து பீன்ஸை வச்சு ஒரு கிரேவி மாதிரி வந்து ரெடி பண்ணணும். இப்போ நூர்ஜஹான் ஹிகோ வரதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணேன். நூர்ஜஹானை வந்து அவள்கிட்ட விட்டுட்டு நான் போய் அந்த கிரேவி வந்து குக் பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னா லேட்டாக வந்து நம்ம சாப்பிட்டுக்கிறலாம்ல. சாப்பாடை கூட இங்கே எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இங்கே இருக்கவே முடியலங்க, அவ்வளோ வெயிலாக இருக்குது. பார்க்கலாங்க எப்படின்னு வர்ற வீடியோக்குள்ள நான் சொன்ன மாதிரி நீங்கள் மரங்கள், இங்கே உள்ள ப்ளம் மரம், ஆப்பிள் மரம் எல்லாத்தையும் வந்து பார்ப்பீங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.